Plus two தேர்வுகள் துவங்கிவிட்டன. பிளஸ் டூ மாணவர்கள் ஒவ்வொருவரும் சென்டம் எடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு படித்துக் கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு உதவக்கூடிய வகையில் ஒரு வீடியோ வெளியிடலாம் என்று நான் நினைத்த போது எனக்கு உடனடியாக தோன்றிய பெயர் டாக்டர் தண்டபாணி. Kodumudi S S V மேல்நிலைப் பள்ளியின் பொருளாதார ஆசிரியரும் உதவி தலைமை ஆசிரியருமான திரு தண்டபாணி அவர்கள் இன்று நமது Focus Economy ஸ்டூடியோவுக்கு வந்துள்ளார். அவர் கடந்த இருபத்தி ஒரு ஆண்டுகளாக நூறு சதவீத தேர்ச்சி என்ற இலக்கை அடைந்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு ஆண்டும் அவரிடம் படித்த மாணவர்களை பலர் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெறுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் பல மாணவர்கள் தொண்ணூறு மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய ஆவரேஜ் மார்க்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது பிளஸ். இது சாதாரணமான விஷயம் கிடையாது. அது ஓராண்டு இராண்டு கிடையாது. தொடர்ச்சியாக இருபத்தி ஒரு ஆண்டுகள் இந்த சாதனையை நிகழ்த்தி கொண்டு வருகிறார். அதுவும் கிராமப்புற மாணவர்களுக்காக. இது ஒரு மிகப்பெரிய சாதனை. இந்த சாதனைக்கு சொந்தக்காரரான திரு தண்டபாணி அவர்கள் தமிழக மாணவர்களுக்கு அவருடைய அனுபவம் பயன்பட வேண்டும் என்ற நோக்கிலே இன்று நம்முடைய சேனலுக்கு வந்திருக்கிறார். அவர் தன்னுடைய அனுபவங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். வணக்கம் தண்டபாணி அவர்களே.
வணக்கம் சார்.
எப்படி நீங்கள் இத்தனை வருஷமா சென்டம் எடுத்துட்டு இருக்கிறீங்க, எப்படி பல மாணவர்கள் சென்டம் வாங்க வைக்கிறீங்க அப்படிங்கிற அந்த சீக்ரெட்டை இன்று தமிழக மாணவர்களுக்காக நீங்கள் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன்.
Over to Dhandapani sir.
பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்கு பொருளியல் பாடத்தில் அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்கான ஒரு முக்கிய குறிப்புகளை இங்கு பார்க்கலாம். போகிறதுக்கு முன்னால் ஒரு பதினைந்து நிமிடத்திற்கு முன்னால் உங்கள் புக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுங்க. மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பதட்டப்படாமல் எக்ஸாம் ஹாலுக்கு ஒரு சந்தோஷமான மனநிலைமையில் போங்க. உங்கள் நண்பர்களிடமோ அல்லது உங்களிடமோ வரக்கூடிய கொஷின் பேப்பர் முழுவதையும் என்னால் எழுத முடியும் என்று சொல்லிக்கொண்டே செல்லுங்கள். எக்ஸாம் ஹாலுக்கு சென்றதும் அங்கு இருக்கக்கூடிய மற்ற மாணவர்களை திரும்பி திரும்பி பார்க்காமல் அமைதியாக உட்கார்ந்திருந்து கண்ணை மூடிக்கொண்டு உங்களுக்கு பிடித்த கடவுளை நினைத்து தியானம் பண்ணுங்கள். அல்லது உங்களுடைய தாய் தந்தையை மனதில் நிறுத்தி கொண்டு ஒரு பத்து நிமிடம் தியானம் பண்ணுங்கள்.
அமைதியாக அமர்ந்திருங்கள். பத்து மணிக்கு பெல் அடித்ததும் கொஸ்டின் பேப்பர் உங்கள் கையில் கொடுப்பாங்க. அந்த கொஸ்டின் பேப்பர் படிப்பதற்கு பத்து நிமிடம். நீங்கள் அந்த கொஸ்டின் பேப்பரை படிக்கும் பொழுது உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். ஏனென்றால் அனைத்து கொஸ்டினுக்கான விடையும் உங்களுக்கு தெரிந்திருக்கும். பத்தும் பத்துக்கு பிறகு ஒரு பெல் அடித்ததும் ஆன்சர் ஷீட் கையில் கொடுப்பாங்க. அதில் நீங்கள் கையொப்பம் இட வேண்டிய இடத்தில் கையொப்பமிட்டால் போதுமானது. பத்து பதினைந்துக்கு ஒரு பெல் அடித்ததும் நீங்கள் எக்ஸாம் எழுத ஆரம்பிக்கலாம். சரி, இப்பொழுது அதிக மதிப்பெண்கள் வாங்குவதற்கான வழிமுறைகளை நாம் பார்க்கலாம். நடந்து முடிந்த அரையாண்டு தேர்வு மற்றும் முதல் திருப் தேர்வில் நூற்றுக்கு தொண்ணூறு மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் கண்டிப்பாக முழாண்டு தேர்வில் நீங்கள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை பெற முடியும். எப்படின்னு பார்க்கலாம். முதலில் நமக்கு முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பெண் வினாக்கள். ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஒன்று அல்லது இரண்டு வினாக்கள் புக் இன்சைடிலிருந்து கேட்கப்படும். அந்த புக்கு இன்சைடிலிருந்து கேட்கக்கூடிய வினாக்களுக்கு எவ்வாறு பதில் அளிப்பது என்றால், நீங்கள் புத்தகத்தில் இருக்கக்கூடிய பனிரெண்டு பாடங்களையும் முழுமையாக ஒரு முறை படிக்க வேண்டும். நீங்கள் ஒவ்வொரு பாடத்தையும் படிக்கும் பொழுது முக்கியமான வாக்கியங்களை, அதாவது இன்னும் முக்கியமாக சொல்ல வேண்டுமானால் புக்கில் இருக்கக்கூடிய கட்டங்களுக்குள் இருக்கக்கூடிய வாக்கியங்களை நீங்கள் படியுங்கள். படிக்கும் பொழுது அதில் உங்களுக்கு முக்கியமானதாக தெரிந்திருக்கும் அந்த வாக்கியத்தை ரெட்டிங்கள் அண்டர்லைன் செய்து கொள்ளுங்கள். இவ்வாறு தொடர்ந்து மூன்று பாடங்களை லைன் பை லைனாக படித்து முடியுங்கள். இந்த மூன்று பாடங்களையும் படித்து முடிப்பதற்கு குறைந்தபட்சம் நாற்பத்தி ஐந்து முதல் ஒரு மணி நேரம் வரை ஆகலாம். ஓகே, சிறிது நேரம் ஓய்வு எடுத்துவிட்டு அடுத்த மூன்று பாடங்களை படியுங்கள். இவ்வாறு தொடர்ந்து பன்னிரண்டு பாடங்களையும் படித்து விடுங்கள். இப்படி படிக்கும்போது புக் இன்சைடில் இருக்கக்கூடிய இரண்டு மதிப்பெண் மற்றும் மூன்று மதிப்பெண் வினாக்களுக்கும் உங்களால் ஆன்சர் எழுத முடியும். ஓகே, இதை எழுதி முடித்த பிறகு நமக்கு அடுத்தது ஐந்து மதிப்பெண் வினாக்கள். நீங்கள் இந்த ஐந்து மதிப்பெண் வினாக்களை எழுதும் பொழுது கொஞ்சம் வேகமாக எழுத வேண்டும். அதை நீங்கள் ஒவ்வொரு கொஸ்டினும் எழுதுகின்ற பொழுது அடிக்கடி நீங்கள் டைம் பார்த்துக்குங்க. ஓகே, இதுக்கு முன்பு இந்த ஒரு மதிப்பெண் வினாக்களை படிக்கும் பொழுது நீங்கள் புக் பேக் சைடில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண் வினாக்களையும் படிக்க வேண்டும். ஒரு பாடத்திற்கு இருபது வினாக்கள் என்ற முறையில் இருக்கும். அந்த ஒவ்வொரு பாடத்தில் இருக்கக்கூடிய இருபது வினாக்களையும் நீங்கள் தனியாக படிப்பதை விட உங்கள் நண்பர்களுடன், அதாவது இரண்டு பேர் மூன்று பேர் சேர்ந்து குரூப் ஸ்டடியாக படியுங்கள். ஒருவர் கேள்வி கேட்க மற்றவர்கள் ஆன்சர் சொல்லுவது போல படியுங்கள். அப்படி படிக்கின்ற பொழுது கண்டிப்பாக புக்கில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு பாடத்தில் இருக்கக்கூடிய இருநூத்தி நாற்பது ஒரு மதிப்பெண் வினாக்களும் தங்களுடைய மனதில் பதிந்துவிடும். கண்டிப்பாக உங்களால் ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கு ஆன்சர் எழுத முடியும். அடுத்து இரண்டு மதிப்பெண் வினாக்களையும் மூன்று மதிப்பெண் வினாக்களும் எழுதும் பொழுது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வருடம் முழுவதும் படித்திருப்பீர்கள். அனைத்து வினாக்களையும் கண்டிப்பாக நீங்கள் படித்து முடித்திருப்பீர்கள். அதை நீங்கள் ரிவிஷன் செய்கின்ற பொழுது, முதலில் இரண்டு மதிப்பெண் வினாக்கள் ரிவிஷன் செய்கின்ற பொழுது அந்த கேள்விக்கான பதில்களை நீங்கள் அருகே ரஃப் நோட் வைத்துக்கொண்டு எழுதி எழுதி பாருங்கள். நீங்கள் கேள்வி முழுவதும் எழுதுவதற்கு சிரமமாக இருந்தால் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான வார்த்தைகளையாவது அல்லது வாக்கியங்களையாவது எழுதி பாருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு எழுதி பார்க்கிறீர்களோ அந்த அளவுக்கு அனைத்து வினாக்களும் மனதில் பதிந்துவிடும். ரெண்டு மதிப்பெண் வினாக்களும் அவ்வாறே எழுத வேண்டும். மூன்று மதிப்பெண் வினாக்களையும் அவ்வாறே எழுதி பார்க்க வேண்டும். குறிப்பாக வினாத்தாளில் இருக்கக்கூடிய கம்பல்சரி கொஸ்டின் கண்டிப்பாக எழுதப்பட வேண்டும். பெரும்பாலும் கம்பல்சரி கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா புக் இன்சைட்லேருந்து தான் கேட்டுக்கிட்டு வர்றாங்க. அப்போ நீங்கள் ஏற்கனவே பாடம் முழுவதையும் ஒரு முறை படித்திருப்பீர்கள். அதிலிருந்து கண்டிப்பாக உங்களால் ஆன்சர் எழுத முடியும். சப்போஸ் நீங்கள் எழுதுகின்ற பொழுது அந்த கம்பல்சரி கொஸ்டினுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியவில்லை என்றால் பதட்டப்படாமல் விட்டுவிட்டு அடுத்த ஐந்து மதிப்பெண் வினாக்களுக்கு சென்று விடுங்கள். ஐந்து மதிப்பெண் வினாக்களை எல்லாம் எழுதி முடித்த பிறகு அந்த விட்டு சென்ற இரண்டு மதிப்பெண் அல்லது மூன்று மதிப்பெண் வினாக்களை யோசித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் ஆன்சர் எழுத முடியும். ஓகே, அடுத்து ஐந்து மதிப்பெண் வினாக்களை எழுதும் பொழுது நான் முன்பே சொன்னது போல ஒவ்வொரு கொஸ்டின் எழுதி முடிக்கின்ற பொழுதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக டைம் பார்க்க வேண்டும். என்றால் டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஐந்து மதிப்பெண் வினாக்களை எழுதும் பொழுது சிறு தலைப்பிட்டு எழுத பழக்கிக் கொள்ளுங்கள். நமக்கு கேட்கக்கூடிய ஐந்து மதிப்பெண் வினாக்களுக்கான விடைகள் பெரும்பாலும் சிறு தலைப்புகளுடன் தான் இருக்கும். அந்த சிறு தலைப்புகள் எழுதிவிட்டு அதை பென்சிலால் அண்டர்லைன் செய்து காண்பியுங்கள். அதே போல சில வினாக்களுக்கு வரைபடங்களும் கேட்கப்பட்டிருக்கும். அந்த வரைபடங்களை நீங்கள் வரையும் பொழுது மிக தெளிவாக எக்ஸ் அச்சு ஒய் அச்சில் என்ன இருக்கும் என்பதையும் குறிப்பிடுங்கள். அந்த எக்ஸ் அச்சு ஒய் அச்சில் நீங்கள் எதுவும் எழுதவில்லை என்றால் உங்களுக்கு மதிப்பெண் குறைந்துவிடும். நூற்றுக்கு நூறு மதிப்பெண் வாங்குவது சிரமமாகிவிடும். ஆகவே எக்ஸ் அச்சில் என்ன எழுத வேண்டும், ஒய் அச்சில் என்ன எழுத வேண்டும் என்பதை நீங்கள் தெளிவாக எழுதிவிடுங்கள். ஐந்து மதிப்பெண் வினாக்கள் நாம் குறைந்தது பதினாலு கொஸ்டின்கள் கொடுத்திருப்பாங்க. அதாவது எய்தர் டைப்பில் ஏழு கொஸ்டின் இருக்கும். நீங்கள் எழுத வேண்டியது ஏழு கொஸ்டினுக்கு உண்டான விடைகள் எழுத வேண்டும். நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின், அதாவது பன்னிரெண்டாவது பாடத்திலிருந்து ஒரு சம் கொஸ்டின்ஸ், அதாவது ஸ்ட்ராட்டஜி புள்ளியிலிருந்து ஒரு கணக்கு கேட்கலாம். அதற்கு சாய்ஸாக ஒரு தியரி கொஸ்டின் இருக்கும். நீங்கள் அந்த கணக்கு கொஸ்டினை எழுதுகின்ற பொழுது உறுதியாக தவறில்லாமல் கணக்கு போட முடியும் என்று நம்பினால் நீங்கள் கணக்கு போடலாம். அல்லது சாய்ஸ் கொஸ்டினாக வரக்கூடிய கொஸ்டின்ஸை நீங்கள் தெளிவாக எழுதிவிடுங்கள். இந்த ஏழு கொஸ்டினையும் எழுதி முடித்து விட்ட பிறகு முதலிலிருந்து ஒவ்வொரு கொஸ்டினாக பாருங்கள். ஒன்று ஒரு மதிப்பெண் வினாக்கள் இருபது கொஸ்டினும் எழுதி முடித்தாயிடுச்சுன்னா பாருங்கள். அதுக்கு அடுத்தது இரண்டு மதிப்பெண் வினாக்கள் ஏழு கொஸ்டின் எழுதப்பட்டிருக்கிறதா, கம்பல்சரி கொஸ்டின் எழுதப்பட்டிருக்கிறதா என்று பாருங்கள். அதே போல மூன்று மதிப்பெண் வினாக்கள் ஏழு கொஸ்டின் எழுதியிருக்கிறோமா, கம்பல்சரி கொஸ்டின்ஸ் எழுதியிருக்கிறோமா என்று கொஸ்டினை வைத்து கொண்டு கம்பேர் பண்ணி பாருங்கள். அதே போல ஐந்து மதிப்பெண் வினாக்களும் ஏழு கொஸ்டின் முழுமையாக எழுதி முடித்து விட்டோமா என்று பாருங்கள். இப்படி தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு கொஸ்டின் செக் பண்ணி முடித்த பிறகு அனைத்து கொஸ்டினும் முடித்தாயிற்று என்று உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எக்ஸாமை முடித்து விடலாம். நீங்கள் படிக்கும் பொழுது நான் முன்பே சொன்னது போல கண்டிப்பாக அருகில் ரஃப் நோட் வைத்து கொண்டு எழுதி எழுதி பார்ப்பதுதான் மிக சிறந்தது. நீங்கள் எவ்வளவுதான் திரும்ப திரும்ப படித்தாலும் எக்ஸாம் ஹாலில் போய் உட்கார்ந்தோம்னா சில சமயத்தில் படித்தது மறந்து போகிற மாதிரி தோணும். ஆனால் கண்டிப்பாக உங்கள் மனதில் தான் இருக்கும். அதுக்காகத்தான் உங்களை எழுதி பார்க்க சொல்வது. சிறிய கொஸ்டினாக இருந்தாலும் சரி, பெரிய கொஸ்டினாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் நீங்கள் முழுமையாக எழுதி பாருங்கள். இந்த வழிகளை பின்பற்றினால் கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற முடியும். அனைத்து மாணவர்களும் அதிக மதிப்பெண்கள் பெற வாழ்த்துக்கள்.